الرحمن الرحيم. عن أبي سعيد الخدري رضي الله تعالى عنه قال: جلست في عصابة من ضعفاء المهاجرين وإن بعضهم يستتر بعضهم من العراء وقارئ يقرأ علينا. கண்ணியத்திற்கும் மரியாதைக்கும் உரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருமையான சகோதர பெருமக்களே, அருமைநாயகம் ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய பாக்கியம் நிறைந்த நல்லும்மத்துமார்களே, அருமையானவர்களே, எந்த விஷயத்தை கேட்க இருக்கிறோமோ அந்த விஷயத்தின்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தினையும், கேட்ட விஷயங்களை பிறருக்கு எத்தி வைக்கக்கூடிய பாக்கியத்தினையும் அல்லாஹ் நம் அனைவருக்கும் வழங்கிடுவானாக.
ஆமீன். ஆமீன். ஆமீன்.
நம்முடைய வாழ்நாட்களை அல்லாஹ் ஆரோக்கியமான வாழ்நாட்களாக ஆக்கி தருவானாக.
ஆமீன்.
மருத்துவமனைகளுக்கு செல்லாத காலங்களாக ஆக்கி தருவானாக.
ஆமீன்.
மருத்துவமனை செலவினங்களிலிருந்து அல்லாஹ் நம் அனைவரையும் முழுமையான முறையில் பாதுகாப்பானாக. எல்லா விதமான ஆபத்துகள், விபத்துகள், பலாய் முசீபத்துகள், பரவக்கூடிய தொற்று நோய்கள், அனைத்து விதமான பாவ செயல்களிலிருந்தும் அல்லாஹ் நம் அனைவரையும் முழுமையான முறையில் பாதுகாத்து நிம்மதியான, அமைதியான, ராகத்தான, சந்தோஷமான, மகிழ்ச்சியான வாழ்க்கை இந்த உலகத்திலும் நாளை மறு உலகத்திலும் அல்லாஹ் அளவில்லாமல் வழங்கிடுவானாக.
ஆமீன்.
நம்முடைய ஹலாலான ஹாஜத்துக்கள் அனைத்தையும் அல்லாஹ் நிறைவேற்றி தருவானாக என்று நல்ல நல்ல நேரத்தில் துஆ செய்து துவங்குகிறேன்.
ஆமீன். ஆமீன்.
அருமையானவர்களே, ஹஜ்ரத் அபூ சயீதுல் குத்ரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அறிவிக்கக்கூடிய ஹதீஸ், ஜலஸ்து ஃபீ உஸாபத்தின் மின் துஅஃபாஉல் முஹாஜிரீன். ஹிஜ்ரத் செய்து வந்த முஹாஜிர்களாக பலகீனமானவர்கள் ஒரு கூட்டமாக அமர்ந்திருந்தார்கள். ஹிஜ்ரத் செய்து வந்த பலகீனமான ஒரு கூட்டத்தார்கள் அமர்ந்திருந்தார்கள். وَإِنَّ بَعْضَهُمْ لَيَسْتَتِرُ بِبَعْضٍ مِنَ الْعُرَى. சில பேர்கள் சில பேர்களுக்கு பின்னால் மறைந்து உட்கார்ந்து கொண்டிருந்தார்கள். ஏன் மறைஞ்சு உட்கார்ந்து இருந்தாங்க அப்படின்னா, அவர்களுக்கு முழுமையான ஆடை இல்லை. முழுமையாக கட்டிக்கொள்வதற்குண்டான ஆடை இல்லாம பின்னாடி இன்னொரு மற்றவர்களுக்கு பின்னாடி உட்கார்ந்து இருந்தா அவர்களுடைய அந்த மறைக்க வேண்டிய பகுதிகள் மற்றவங்க பார்க்காம இருக்க மற்றவர்களுக்கு பின்னால உட்கார்ந்து மறைந்து உட்கார்ந்து இருந்தாங்க. வகாரிஉன் யக்ரஉ அலைனா, அதுல ஒருவர் எங்களுக்கு குர்ஆனை ஓதி காட்டிக் கொண்டிருந்தார். ஒருவர் குர்ஆன் ஓத மற்றவர்கள் எல்லாம் கேட்டுக்கொண்டிருந்தார்கள். இது ஜா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்தாங்க.
அது ஒரு கூட்டத்தார்கள் ஓதி கொண்டிருக்க நாங்கெல்லாம் கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய அந்த அவைக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்தாங்க. ஃபகாம அலைனா, எங்களிலே வந்து நின்றார்கள். ஃபலம்மா காம ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த அவைக்கு வந்து நின்ற பொழுது சக்கத்தல் காரி, ஓதக்கூடியவர் அமைதியாகிவிட்டார், ஓதுவதை நிறுத்திவிட்டார். ஃபசல்லம ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எல்லோருக்கும் சலாம் சொன்னாங்க. இருந்த அனைவருக்கும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. சும்ம கால ஸல்லல்லாஹு சொன்னாங்க, மா குன்தும் தஸ்னஊன, நீங்கெல்லாம் என்ன செய்றீங்கன்னு கேட்டாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நீங்கெல்லாம் என்ன செய்றீங்கன்னு கேட்டாங்க. குல்னா, நாங்கள் சொன்னோம், குன்னா நஸ்மஉ இலா கிதாபில்லாஹ், நாங்கள் எல்லாம் அல்லாஹ்வுடைய வேதத்தை கேட்கக்கூடியவர்களாக இருக்கிறோம், ஓதக்கூடியதை நாங்கள் எல்லாம் கேட்கக்கூடியவர்களாக இருக்கிறோம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட சொன்னோம். ஃபகால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அல்ஹம்துலில்லாஹி அல்லதி ஜஅல மின் உம்மத்தி மின் உமிர்து அன் அஸ்பிர நஃப்ஸி மஅஹும். யாருடன் நாங்கள் எல்லாம் பொறுமையாக இருக்க வேண்டும் என்று எங்களுக்கு கட்டளையிடப்பட்டதோ அப்படிப்பட்ட உம்மத்துகளாக ஆக்கியதற்கு அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. சொல்லிட்டு ஃபஜலஸ வஸ்தனா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களிலே சேர்ந்து வந்து உட்கார்ந்துக்கிட்டாங்க. லியஅதிலு பினஃப்ஸிஹி ஃபீனா சும்ம கால பியதிஹி ஹாகதா. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உட்கார்ந்து இருந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முகத்தை பார்ப்பதை போல எல்லாரும் உட்கார்ந்தோம். சில பேர்களை இப்படி உட்காருங்க இப்படி உட்கார்ந்துங்கன்னு சொல்லி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதுக்கு பிறகு சொன்னாங்க, ஃபதஹல்லகு உஜூஹகும் லஹு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நாளை மறுமை நாளையில் ஒளிமயமாக இருக்கக்கூடிய முகங்களாக இருக்கும். ஃபகால அப்ஷிரு யா மஅஸர ஸயாலிம் லில் முஹாஜிரீன பின் நூர் அத்தாமன் யௌமல் கியாமா. நாளை பரிபூர்ணமான ஒளியுடைய முகமுடையவர்களாக இருக்கக்கூடியவர்களே, தத்ஹுலூனல் ஜன்னஹ், நீங்கள் எல்லாம் சொர்க்கத்திற்கு செல்வீர்கள், நீங்கெல்லாம் சொர்க்கத்துக்கு போவீங்க என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டு, கபல அக்னியா முன்னாசு பினிஸ்பி யௌமின், வசதி படைத்தவர்கள் எல்லாம் சொர்க்கம் செல்வதற்கு அரை நாட்களுக்கு முன்னால போயிடுவீங்க. அப்படியே வந்து வசதியானவர்களுக்கு முன்னாடி நீங்க எல்லாம் சொர்க்கத்துக்கு போயிடுவீங்க நாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நாளை மறுமை நாளையில அரை நாள் அப்படிங்கிறது எவ்வளவு நாள் தெரியுமா? ஆஃப் டே அப்படிங்கிறது வதாலிக 500 சனத்தின், 500 வருடங்கள் என்பதுதான் அரை நாள் என்பது. அப்புறம் ஒரு நாள் அப்படிங்கிறது 1000 வருடம். இந்த உலகத்துடைய 1000 வருடம் என்பது மறுமை நாளுடைய ஒரு நாள். 500 வருடங்கள் தான் அரை நாள். அரை நாளுகளுக்கு முன்பாகவே நீங்கள் எல்லாம் வசதி படைத்தவர்களை விட நீங்கள் சொர்க்கத்துக்கு போயிடுவீங்க என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த பலகீனமானவர்கள், வசதி வாய்ப்பு குறைவானவர்கள், ஆடையின்றி என்ன முழுமையான ஆடை என்று இருக்கக்கூடியவர்களை பார்த்து நாளை மறுமை நாளையில் ஒளிமயமாக இருப்பீங்க, சொர்க்கத்துக்கு நீங்க தான் எல்லாத்துக்கும் முன்னாடி என்ன பண்ணிடுவீங்க, சென்றுடுவீங்க என்ற செய்தியெல்லாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த ஏழை முஹாஜிர் சஹாபாக்களை பார்த்து சொன்ன செய்தி. இந்த ஹதீஸ் அபூ தாவூத் போன்ற கிதாபுகளில் இடம்பெற்றிருக்கக்கூடிய செய்தி. பர்ரா இப்னு ஆசிப் ரலியல்லாஹு தஆலா ஒரு ஹதீஸ் அறிவிக்கிறார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஸையினு அல் குர்ஆன பி அஸ்வாதிக்கும், உங்களுடைய சப்தங்களை கொண்டு அழகுபடுத்துங்கள் குர்ஆனை. நல்ல அழகான குரலில் குர்ஆனை ஓதி நீங்க என்ன பண்ணுங்க, அழகுபடுத்துங்கள். குர்ஆனை அழகுபடுத்துறதுனா என்ன? நல்ல சப்தத்தை கொண்டு அழகாக ஓதி என்ன பண்ணுங்க, நீங்க அழகுபடுத்துங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தரக்கூடிய ஹதீஸ் அஹ்மது, அபூ தாவூத், இப்னு மாஜா, தாரமி போன்ற கிதாபுகளில் இடம்பெற்றிருக்கக்கூடிய ஹதீஸ். அதே போல இன்னொரு ஹதீஸ் ஒன்று, மா மின் இம்ரஇன் யக்ரஉல் குர்ஆன் சும்ம யன்சாஹு, யார் ஒருவர், எந்த ஒரு மனிதர் குர்ஆனை ஓதி சும்மா யன்சாஹு, அதை மறந்து விடுகிறார். ஓதி என்னமா ஓதுவதை விட்டு விட்டு என்ன பண்றார், மறந்து விடுகிறார். இல்லா லகியல்லாஹு யௌமல் கியாமா, நாளை மறுமை நாளையில் அவர் அல்லாஹ்வை சந்திப்பார். எப்படி சந்திப்பார்னா, அஜிதம, கைகள் துண்டிக்கப்பட்ட நிலையில் அவர் அல்லாஹ்வை சந்திப்பார் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தரக்கூடிய ஹதீஸ் தாரமி போன்ற கிதாபுகள் எல்லாம் இடம்பெற்றிருக்கக்கூடிய செய்தி. வல்லோன் அல்லாஹ் நம் அனைவரையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழிகாட்டு.